என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
ஆரம்பிக்கலாங்களா?
எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நான் அவனுக்காக காத்துட்டு இருப்பேன், புரியுதா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நான் குமார் அவசரப்பட்டிய.
மச்சான் பின்னாடி உன் ஆளு மச்சான் டக்குன்னு பக்காத கூட ஒய்ஃப் இருக்கா? ஏ அவன் பொண்டாட்டி அவன் கூட தாண்டி இருப்பான்.
ஏல நீ அடுத்தவன் பெண்டாட்டிய லவ் பண்ணுது, அதுக்கு பேர் காதலா? கள்ள காதல் இல்ல மூதேவி.
டேய் பத்து ரூபா வச்சு குர்ரா எதனா வாங்கி சாப்பிடலாம்.
ஒரு பெண்ணு வாங்கணும்னா.
குர்ரான்றேன்.
பெண்ணு வாங்கண்டான்றேன்.
எது டாவா?
சாரி, நான் பெண்ணு வாங்க வச்சிருந்தேன். இருடா தண்ணி வாங்க. நான்
டேய் எத்தனை வாட்டி வந்து கேட்டு கேட்டு போவ? ஆன்சர்டா.
எங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்றாங்கண்ணா.
வலிக்கலையே.
அதிருதே உன் குத்தம், அதிருதே அதிருதே.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
அவ போனவதான் திரும்ப வரமாட்டா. போயிட்டு வேற வேலை இருந்தா பாருங்க.
நீ அந்த மாதிரி புரோக்கரா? நீ புரோக்கர் பயல அடுத்து கிழிச்சு போடுவேன். பொம்பளை புரோக்கர் நீ.
Excuse me, I love you.
நீ மட்டும் பொண்ணா இருந்தீன்னா உன்ன மாதிரி பையனை லவ் பண்ணிருப்பியா?
நான் எதுக்கு என்ன மாதிரி பையனை லவ் பண்றேன்? நல்லா ரிச் பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிருப்பேன்.
அப்ப நான் மட்டும் என்ன இதுக்கு லவ் பண்ணும்?
மச்சான் நேத்து ஒரு பிள்ளைகிட்ட நம்பர் வாங்கினே, அந்த பிள்ளை கால் பண்ணி பேசுவோம்.
ஒரே நிமிஷம் இரு மச்சான். மச்சான் ரிங்கு போகுது, ரிங்கு போகுது. ஹலோ திவ்யா.
ஹலோ ஆமா.
ஆ நேத்து நம்பர் தந்தீங்கல்ல, விபின் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க அண்ணா.
அண்ணாவா?
ஆமா அண்ணா.
எங்கப்பா இப்ப உங்க வீட்டுக்கு வந்தாரு?
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே. நான் என்ன
நான் சின்ன பிள்ளையா இருக்கப்போ ஒரு டைம் கரண்ட் கம்பியை மிதிச்சிட்டேன். நல்ல வேளை எனக்கு எதுவுமே ஆகலை. ஏன்னா அப்போ டிஎம்கே ஆட்சி.
ஏன்டி இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல ஹெட்லைன் பாத்தியா?
இல்லடா, என்னாச்சு?
டெல்லியில இருக்க தாஜ்மஹால் காணாம போயிருச்சான்.
அச்சச்சோ, என்னாச்சு?
அதான் நீ என் பக்கத்துல இருக்கியே.
ஐயா, நான் சாக போறேன், என்ன தடுக்காதீங்க சாமிகளா, என்ன தடுக்காதீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தவங்க கமெண்ட்ல போயிருக்காங்க, லவ் சாங் பண்ணுங்க சிஸ்டர். ஏதோ உங்களுக்காக அடுத்த நாள் கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்படி பண்றியே கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
உங்க ஹஸ்பண்ட் காட்டுங்க அக்கா. என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு நீ என்ன பண்ண போற? நான் ஆல்ரெடி மூணு பிள்ளை நான் போய்க்கிட்டேன், இவ கூட பிள்ளை பை கூட நான் எடுத்துட்டேன். அப்புறம் போஸ்ட் பண்ணா கண்ணாடு, அப்புறம் டிவோர்ஸு, அப்புறம் நான் வேற புருஷன் நான் ஃபைன் பண்ணணும்னா அவனுக்கு பிள்ளை வேணும்னா எனக்கு பிள்ளை பை இல்லடி.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
மச்சான், என்ன மச்சான், போன மாசம் உன்கிட்ட வாங்கின ஐநூறு அமௌண்ட்டு.
உம்மால.
நான் ஆசைப்பட்டு டூல்ஸ போட்டேன் இடுப்புல. சூ நான் யார பார்த்து இது வரைக்கும் பயப்பில்ல. நான் வெட்டினவன் யாரும் இன்னும் பொழைக்கல. என்ன வெட்ட யாரும் ஊருக்குள்ள துணியல. இது
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், பானிபூரினா பேல்பூரி, பேல்பூரினா மசாலா பூரி. அப்படி எதுவுமே கிடைக்கலன்னு வச்சுக்கேன், கஞ்சி குடிச்சிட்டு தாராளமா போயிடலாம்.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
ஏண்டா எம்பட செருப்பு கண்ணா? குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
டேய் மாமா கருவாப்பாயில என்னடா பண்ற? வேலை இருக்காடா? ஆளும் மூஞ்சியும் முகரையும் உன் நிறமும் உன் முழியும் ஏதோ ஒன்று உங்ககிட்ட இருக்குடா. அதான்
முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
மதுரை வீரன் நானே, என்னை உசுப்பி விட்டேன் நீனே. ஏன் சொல்ல தள்ளி போற? அட ஊர்ல இருக்கிற அம்புட்டு பிள்ளைங்களை முத்துப்பாண்டி மாதிரி ஆம்பளை வேணும் சொல்ற அழகா நீ மட்டும் ஒதுங்குற வீரண்டு. ஹாய் சலோ.
నీదు మహిమలనునే. నీదు మహిమలనునే.